Three venthar good morning. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைங்க. காலையிலே தூங்கிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக மேடம் ஏழே முக்காலுக்குலாம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. சரி, நானும் பல்லுன்னு வளர்க்கவே இல்லை. சும்மா தலையை மட்டும் சும்மா தண்ணியாக நினச்சி தலையை சீவிட்டு மூஞ்சி லைட்டாக அலம்பிட்டு மேடத்தை ஸ்டார் பாக்ஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டு திரும்பி ஸ்கூலில் அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கேன். வீட்டில் வரும்போதே என்னமோ சாயெல்லாம் போட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பேக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு மேடத்தோட ஸ்கூலில் கொண்டு உள்ளே கொண்டு வச்சுட்டு இப்போ வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓனர் இன்றைக்கி வந்து சவுதி கிளம்பிக்கிட்டு இருக்காருங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தானே. நேற்று அவர் சீக்கிரமாக வந்துட்டு நம்ம இப்போ அவர் நம்ம ஓட்டுற சின்ன கார் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இந்த சவுதி இங்கேருந்து லாங்கு வண்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா அது ஒரு ஃப்ரேம் பேர் சொல்லுவாங்க. அது என்னென்னு எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா நான் இது வரைக்கும் அடித்தது கிடையாது. நேற்று நம்ம ஓனர் தான் நம்ம அந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு வந்தார். ஏன் எதுக்காக அதை அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது ஏதோ பூச்சி ரோட்டில் அதிகமாக சின்ன சின்ன பூச்சி இருக்குமாங்க. அது போயிட்டு ஃப்ரண்டில் அடிக்கும் போது அந்த வண்டியை வீணாக அடிச்சிடும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் என்ன நம்ம தொடச்சாலும் போகாது. அதுக்காக தான் அந்த ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு போவாங்க. வாங்க, நம்ம ஓனர் வீட்டில் இருந்தாருன்னா நான் காட்டுற காலையில். ஆனால் வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கு வந்து நான் பேசாமல் சும்மா வெறும் வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். நம்ம ஓனர் வந்து இப்போ வீட்டில் இருந்தாருன்னா அதை அப்படியே பேசும், வீடியோ எடுப்போம். இல்லைன்னா அந்த ஸ்ப்ரே அடித்ததை மட்டும் அப்படியே வீடியோவில் மட்டும் காட்டுறேன். வாங்க, நீங்கள் என்ன நடக்குதுன்ட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஓனர், நான் வீட்டுக்கு வந்தால் கரெக்டாக நம்ம ஓனர் கிளம்பிட்டாருங்க. அது என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டியை வந்து அவர் எடுத்து வந்து வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷமாக நான் வந் நான் ஊரில் நான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் அந்த காரை வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வண்டி வந்து நான் தான் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதனால் என்ன பண்ணிட்டேன், ப்ளூடூத்தெல்லாம் போயிட்டு என்னோடய ஃபோன் நம்பரை போட்டு செட்டிங் எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். நான் ஃபோன் ப்ளூடூத் ஆன் பண்ணவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி என்னோடய ஃபோனை நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், என்னோடய ஃபோன் நம்பரை போட்டு. அது எப்படி மாற்றினன்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா அது ரொம்ப ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மாற்றினது. நேற்று ஒரு கனெக்ட் பண்ணி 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 கொடுக்குறேன், கனெக்ட் பண்ணுறேன். பட் ஆனால் திரும்பி மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆக மாட்டேது. ஏன் ப்ளூடூத் ஆன் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகுது. கனெ நான் செக் பண்ணி செக் பண்ணி நைட்டும் முழிச்சு பார்த்தேன். இப்போ காலைல கரெக்டாக வந்தேன், அவருக்கு ஆனால் கனெக்ட் ஆகிட்டு ஆனால் சாங்கு போட மாட்டேங்குது. அப்புறம் திரும்பியும் மறுபடியும் மேனோவலாக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா திரும்பி மேனோவலாக தான் கனெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு ஏதோ இப்போ நல்லபடியாக போயிட்டு வரேன்ட்டு சலாம் சொல்லிட்டு தலைவர் கிளம்பிட்டார். இப்போ வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வாங்க போகிறேன். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வண்டி தான் உள்ளுக்குள்ளே மட்டும் ஓட்டிக்க சொன்னார். எப்படின்னா நம்ம டீ குடிப்போம் பார்த்தீங்களா, டீ, குப்பூஸ், அப்புறம் காய்கறி, நம்ம இந்த வீட்டு பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு, இதுக்குள்ளே மட்டும் இந்த வண்டி எடுத்துக்க பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி வெளில மட்டும் எடுத்துகிட்டு போகாதா அப்படின்னாரு. ஏன்னா பிரச்சனை இப்படி வந்து பாட்டினா வந்து பிடிச்ச பிரச்சனை. அந்த வண்டியும் வெளில வேற எங்கேயாச்சும் போனால் அந்த வண்டி எடுத்துக்க, உள்ளுக்குள்ளே ஓட்டுற மாரி தான் இந்த வண்டியை எடுத்துக்கினாரு. நேற்று ட்ரை நேற்று என்ன சொன்னார், அவங்க தம்பி வீட்டில் வந்து வேறு வண்டி இருக்குங்க. தம்பி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வண்டி இருக்குது. அதில் சின்னதாக வந்து இதே நம்ம சின்ன கார் ஓட்டினோம் பார்த்தீங்களா, அதே ஒரு கொரோலா ஒரு வண்டி ஒன்று இருக்குது, அதை இங்கே எடுத்து வந்து வச்சுக்க சொன்னார். யாராவது கூப்பிட்டு போய் இங்கே எடுத்து வந்து வச்சுக்க அப்படின்னாரு. இல்லை இல்லை பாப்பா, நான் எங்கே போக போகிறேன், உள்ளுக்குள்ளே தானே இருக்க போகிறேன், பார்த்துப்புன்ட்டு பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு.
ரூமுக்கு வந்தாச்சு. ஆனால் குளிக்கலைங்க, செம குளிர். அதனால் பல்லு மட்டும் விளக்கிட்டு மூஞ்செல்லாம் அப்படியே நல்லா அலம்பிட்டு சட்டையை மட்டும் மாற்றிட்டேன். இன்றைக்கி காலை சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா
பொண்ணு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா வீட்டிலேருந்து நமக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. நேற்று நான் சாப்பிடவே இல்லை, நைட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே படுத்துட்டேன். நேற்று ஒயிட் ரைஸும் அப்புறம் ராட்டு கிரேவியும் வந்துருக்குங்க. வந்துருங்க, நேற்று அப்படியே ராட்டு கிரேவி வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். சரி காலையில் சாப்பிட்டுக்கலான்ட்டு அதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ரெஸ்ட்டை போடும். திரும்பி மேடம் எப்போ ஃபோன் அடிக்கிறாங்களோ அவங்கள போயிட்டு அப்போ அழைச்சிக்குங்க. நேற்று முந்தா நாள் ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு இங்கே பாருங்கள், நான் ஊர்லேருந்து எடுத்து வந்த தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக கட்டியாக போயிட்டுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் கட்டியாக போயிட்டு. முந்தா நாள் பெஞ்ச ஒரு மழைக்கு செம கூலிங் ஆகிட்டுங்க ரெண்டே நாளில். சரி ஓகே, நல்லா வெளியிலையும் நல்ல கூலிங்கு, இது ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடு நல்ல கூலிங். என்ன கூலிங் இருக்குது பார்த்து என்ன பண்ணுறது, பார்த்து ஒரு நாள் தானே சாப்பிட்றோம். இந்த மாதிரி இந்த டேஸ்ட்டு பார்ப்போம். இது நல்லா இருக்குது, கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. ஓகேங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன நடக்குதுன்னு அப்புறம் கண்டினியூ பண்ண.
இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஆகுதுங்க. காலையில் சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வேலையே கிடையாது, ரூம்லேயே தான் படுத்து கிடந்தேன். இன்னும் மேடம் எனக்கு ஃபோனே அடிக்கல. நான் போயிட்டு கிச்சனில் போயிட்டு எனக்கு மதியான சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இன்றைக்கி நமக்கு மத்தியான சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் அப்புறம் பருப்பு டாலுங்க. இன்றைக்கி மீன் பொரியல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஓனர்லாம் வேறு இல்லை, மேடமும் வேறு இல்லை. அதனால் பசங்களுக்கெல்லாம் வீட்டிலேருந்து கடையில் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி வச்சு சாப்பிட்டுப்பாங்க. எனக்கு ஹவுஸ்மேட்டுக்கும் அந்த பொண்ணு சமைச்சிருக்கிறதுனால இன்றைக்கி சும்மா வெறும் ஒயிட் ரைஸு பருப்பு டால் மட்டும் வந்திருக்கு. ஓகே பரவாயில்லங்க, இதை அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு. மணி இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சாவதுங்க. மேடம் இப்போ தான் ஃபோன் அடித்தாங்க. காலையில் கொண்டு ஸ்கூலில் விட்டோம் பார்த்தீங்களா, இப்போ தான் வராங்க வீட்டுக்கு. சாப்பிட்ருப்பாங்க, என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் காலையில் நம்ம ஒயிட் ரைஸு ராட்டு ஒயிட் இது ஒயிட் ரைஸும் அப்புறம் ராட்டு கிரேவி வச்சு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா. நல்லா கண்ணு சொக்கிட்டுங்க, நல்லா படுத்து தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது என்னோடய ரூமுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க. என்ன பண்ணால் நான் வந்து குளிக்க போதும் மட்டும்தான் ரூமை வந்து லாக் பண்ணிவிட்டு குளிப்பேன். மீதி எந்த டயத்துலையுமே சரி, நைட்டு தூங்கும் போதோட ரூம் வந்து லாக் பண்ணவே மாட்டேன், திறந்தே தான் இருக்கும். நான் வெளியில் போனாலும் என் ரூம் திறந்தே தான் இருக்கேன். ஏன்னா யாரும் வீட்டு உள்ளே இருக்கிறதுனால யாருங்க வர போகிறதில்ல அப்படிங்கிறதுனால லாக் பண்ண மாட்டேன். இன்றைக்கி என்ன பண்ணேன், சாப்பிட்டு நல்லா கண்ணு சொக்குனுச்சுல படுத்து தூங்குனேனே. சின்ன பொண்ணு வந்துட்டு கதவு உள்ளுக்குள்ளே திறந்து மூஞ்ச வந்து வேந்தன் வேந்தன்ட்டு அம்மாட்ட போகணுன்னு அழுதுட்டு நிற்கிதுங்க. அட நான் பயந்தே போயிட்டேன், யாரா யார் ரூமில் வந்து கதவு தட்டிட்டு இருக்கான்னு இந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட சரி போய் சமாதானப்படுத்தி, இல்லை இல்லை முடியாது, உங்கள் அம்மா ஃபோன் அடிக்கும் போது தான் ஸ்கூலுக்கு போகணும் நாளைக்கு அப்படின்னுட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே கொண்டு விட்டுட்டாங்க. முன்னாடி முன்னாடிட்டு வரார. அப்புறம் என்ன பண்ணுச்சு, திரும்பி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்பி வந்துட்டு அழுதுட்டு கிடக்கு, மூஞ்ச தட்டிக்கிட்டு வேந்து அம்மாட்ட அம்மாட்ட பொண்ணு அழுவுன்ட்டு. அடாடா இது என்னடா ஒம்பா போச்சுன்னுட்டு அப்புறம் பெரிய பொண்ணுக்கு ஃபோன் அடிச்சிட்டான். இதேமாரி
பொண்ணு வந்து சின்ன பொண்ணு வந்து இங்கே மூஞ்சை தட்டிக்கிட்டு தூங்க விட மாட்டேங்குதுன்னு. அப்புறம் அந்த ஃபோ அந்த பொண்ணு அப்போ தான் சொன்னிச்சு எனக்கு தெரியாது வந்ததுன்ட்டு. அந்த பொண்ணெல்லாம் மேலே இருந்திருக்கு. இது பட்ட பின் டோரார உள்ளே வந்துட்டு இங்கே பின் டோரார என்னோடய ரூமுக்கு கிச்சன் வழியார அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி கொண்டி உள்ளே கொண்டு தூக்கி கொண்டு விட்டுட்டு கதவு லாக் பண்ண சொல்லிட்டாங்க. வாங்க இப்போ போயிட்டு மேடத்தை அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு. எனக்கு சத்தியமாக ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிய மாட்டேதுங்க. மேடம் இப்போ வீ இப்போ ஸ்கூல்லேருந்து முடிஞ்சு ஃபோன் அடித்தாங்கன்னா நான் ஃபோன் மேடம் அடித்த உடனே உடனே அடுத்த நிமிஷமே வண்டி ஸ்டார்ட் பண்ணி வெளில எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரெக்டாக என்னோடய வீட்டிலேருந்து நான் ஸ்கூலுக்கு போனால் கரெக்டாக எட்டுலேருந்து ஒம்பது பத்து நிமிஷம் ஆகுங்க. ஃபோனை அடித்து கரெக்டாக ஆறு நிமிஷத்துலேயே வந்துட்டியான்னு கேட்டால் இதேமாரி பண்ணும்போது எனக்கு அப்படியே கடுப்பாகுது. ஒரு தினைக்கும் மேடத்தை அழைச்சிக்கிட்டு ஸ்கூலில் கொண்டாந்து விடுறோம். உங்களுக்கு ஓகே இவ்வளோ தூரம் நம்ம இப்போ தான் ஃபோனை அடிச்சிருக்கோம். நான் லேட்டாக கூட வீட்டிலேருந்து கிளம்பல, அடித்த உடனே, ஏன்னா ரெடியாக தான் இருந்தேன், எப்போ ஃபோன் அடிப்பாங்கன்னு தெரியாம ரெடியாக தான் இருந்தேன். ஃபோனை அடித்து உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கேன். இந்த சிக்னலே இன்னும் தாண்டல, அதுக்குள்ளே வந்துட்டியான்னு கேட்குறாங்க. மேடம் இப்போ தான் மேடம் சிக்னல் நிற்கிறேன் அப்படின்னா சரி சரி வந்துட்டு மிஸ்டு கால் கொடு அப்படின்னாங்க. அது ஒன்று தாங்க எனக்கு கடுப்பாகுது அப்படியே. சரி வாங்க என்ன நடக்குதுன்னு அப்புறம் பார்ப்போம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கார் வெளில நிற்கிது பாருங்கள். அந்த ஆள் கண்ணு தெரியுதா? வண்டி இன்றைக்கி அலம்பலான்ட்டு இப்போ மேடத்துக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டு அலம்பலான்னு வந்தேன். ஆனால் அங்கே சாயந்தரம் தான் ஆறு ஏழு மணிக்கு அப்புறம் தான் ஆகும்னு சொல்லிட்டாங்க. மேடம் வந்து அஞ்சு அஞ்சரை மணிக்கெலாம் அவங்க வெளில போகிறான்னு சொல்லிட்டாங்க. சரி வந்தது வந்துட்டு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு திரும்பி வீட்டுக்கு போவோம். மேடத்தை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துட்டால் திரும்பி எடுத்து வந்து அலம்பிப்போம். இல்லைன்னா நாளைக்கு நாளைக்கு பார்த்துப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து சிட்டி சைடு வந்திருக்காங்க. மேடத்தை அழைச்சி கொண்டு வந்து அவென்யூஸ் மாலில் கொண்டாந்து மனாமலை கொண்டாந்து விட்டுருக்காங்க. இருங்க வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு மேடத்தை பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே பஹ்ரைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் தெரியும். அவென்யூஸ் மாலில் தான் மேடத்தை கொண்டு வந்து அப்படியே விட்டுருக்கேன் பாருங்கள். அங்கே மேடத்தை எங்கே இறக்கி விட்ருக்கேன்? ஆ மேடத்தை அந்த கட்சியம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தாங்க மேடத்தை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கேன். செம குளிர். ஓனர் என்னைக்கு சொற்று வாங்கி தருவார்னு வேற தெரிலங்க. செம குளிர ஆரம்பிச்சிட்டுங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. ஓனர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொற்று முதல்ல வாங்கி குடியா அப்படின்னு முதல்ல கேட்கணும். பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேடமும் மூணு பொண்ணுங்களும் வந்திருக்காங்க. பையன் அவன் வீட்டில் இருக்கான். அவன் வந்து யாரு கூடயும் அதிகமாக சேர மாட்டான். அவன் தனிமையாக ஃபீல் பண்ணுவான் எப்போதுமே. அதனால் பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நல்லா காற்று அடிக்குது, செம குளிருங்க. அப்புறம் இவங்களை வீட்டில் அழைச்சி கொண்டு விட்டுட்டு அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். வேறு ஒன்றா பண்ணுறது, அப்படியே நிற்க வேண்டியதான் வண்டியை போட்டு. இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசா டவுன் நெஸ்ட்டுக்கு தாங்க மேடத்து பசங்களை எல்லாரையும் அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கு.
பார்த்தீங்கன்னா நெஸ்ட்டோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீஃப் மால் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் டேக் இருக்குது. நிறையா இருக்குது. இருக்கேன் அப்படியே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க இந்த நெஸ்ட்டை முடிஞ்சோடனே திரும்பி மேடத்து பசங்களை அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு டயம் இருந்தால் இன்றைக்கி வண்டியை அலம்ப போவோம், இல்லைன்னா படுத்து தூங்குவோம்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த நெஸ்ட்டும் அழைச்சிட்டு போனோம் பார்த்தீங்களா. அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் ரஃபாக்கு அழைச்சிட்டு போனாங்க. நம்ம ஆல்ரெடி காப்பி தூள் வாங்க அழைச்சிட்டு போயிருப்போம் ஒரு கடைக்கு. அந்த கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ஒம்பது பத்துக்கெலாம் வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டேன். செம குளிர ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சின்ன போர்வை தான் போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் இந்த போர்வெல்லாம் செட் ஆகாது. இது தூங்கினா நம்ம நடுங்கி செத்து விடுவோம் அப்புறம். அதனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய போர்வை கீழே எடுத்து
வெயிலாக இருக்குது, வெயில் டயத்தில் நமக்கு ஈஸியாக ஆகாதுன்ட்டு இதில் கொண்டா இதில் இதில் சுற்றி அப்படியே கட்டிலுக்கு கீழே வச்சுட்டேன். இப்போ தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக வச்சுருக்கேன். போயிட்டு கிச்சன்லேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு புதுசாக ஏதாச்சும் சாப்பாடு வந்தால் கண்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா அப்படின்னு உங்களை நாளைக்கு சந்திக்கிறேங்க.